மத்த மத் மத்தை மே மத்தாயு இருபத்தி நாலு சாப்டர் சொல்லியிருக்காங்க. தெய்வம் வரும்போது என்னென்ன நடக்கும், எப்படி வரும். டுவெண்ட்டி ஃபோர் சாப்டர் அது வீட்டுக்கு போய் வாசிச்சுக்கோங்க, உங்களுக்கு தெரியும், எல்லாமே தெரிகிறது தான். அப்போ தேவன் வரதப்ப என்ன நடக்கும், பூகம்பங்கள், யுத்தங்கள், ஜாதிகள், ஜாதிக்கு ஜாதி சண்டை, இப்படி நிறைய காரியம் இப்போ இன்னும் நமக்கு சுற்றிலும் அப்படியெல்லாம் நடந்துட்டு இருக்குது. நம்ம சுற்றிலும் பார்த்தா ஒவ்வொரு நாளும் நியூஸ் பார்த்தா அப்படி தான் நடக்குது. ஒவ்வொரு காரியங்களுமே பூகம்பம் நடக்குது, அடி, யுத்தம் எல்லாமே நடக்குது. பட்சே நம்ம மட்டும் சேஃபாக இருக்கிற மாதிரி நமக்கு ஒரு ஃபீலிங். ஓ, நம்ம ஒரு மதுரையில் ஒன்றுமே நடக்கலைல்ல, வெறும் மழை மட்டும் தானே வர்றாங்க. அதனால அந்த ஒரு ஒரு சேஃப், நம்ம சேஃபாக இருக்கோம், நமக்கு ஒன்றுமே நடக்கலை. அப்போ காலையில் இது மாதிரி ஸ்கூலில் அமைச்சு விட்டுட்டு கேட்டெல்லாம் பூட்டிட்டு நம்ம திரும்பியும் படுத்துட்டோம். படுத்து கொஞ்ச நேரம் கழிஞ்ச உடனே ஒரு பயங்கரமான நிசப்ததைக்கு அமைதி, பயங்கர அமைதி வச்சா பயங்கரமான அமைதி. ஒரு ஒரு மொ குண்டூசி கூட கீழே விழுந்துச்சா அந்த சவுண்டு கேட்கலாம், அந்த மாதிரி ஒரு அமைதி. பக்கத்து வீட்டிலலாம் அந்த டைம் தான் பாத்திரம் விளக்கும், பாத்திரம் பழக்கிற சவுண்டு கேட்கலாம், பாட்டு போடுற சவுண்ட் எல்லாமே கேட்கலாம். பட்சே அந்த டைம் ஒரு ஒரு சவுண்டுமே இல்லை, ஒரு சவுண்டு வந்து ஒன்றுமே இல்லை. நான் தனி தனிச்ச தனிச்சு விடப்பட்டால் எப்படி இருக்கும் அந்த மாதிரி ஒரு ஃபீலிங். அப்போ நான் அப்படி பார்த்துக்கிட்டே இருக்கேன். என் கண்ணு முழிச்சு பார்க்குறேன். கண்ணு முழிச்சு பார்த்தா இங்கிட்டு செவரு செவரு மதில் மதில் கிடையாது, நாலு பக்கம் மதில் இல்லை. நான் ஒரு வெட்ட ஒரு பயங்கரமான ஒரு வெளிச்சத்துக்கு நடுவில் நிற்கிறேன். எங்கேயும் மதில் இல்லை. பய இப்படி பார்த்துக்கிட்டே இருக்கேன். மதில் ஐயோ மதிலெல்லாம் இடிஞ்சு விழுந்துச்சு போல, பக்கத்து வீட்டுலலாம் இறந்து போய் போல, யாருமே இல்லை, நான் மட்டும்தான் இருக்கு போலன்னு சொல்லிட்டு ஓடி தூக்கத்தில் இருந்து எழுந்து சாடி ஓடி வந்து வெளியில் பார்த்தா வெளியில் பார்த்தா கேட் இல்லை, கதவு இல்லை, ஒன்றுமே இல்லை. உண்மையிலே கண்டுபிடிச்சி நான் வெளியில் வந்து நிற்கிறோம், ஒன்றுமே காண தெரியலை எனக்கு. ஃபுல்லாக வெட்டம் வெளிச்சமாக பயங்கரமான வெளிச்சம், வெளில மட்டும்தான் தெரியுது எனக்கு, வேறு ஒன்றுமே. ஐயோ அப்போ இதுதான். அந்த டைம்லேயே பிரவீன்ஜி நிறைய சண்டே வருகையை குறித்து தான் பிரசங்கம் பண்ணிகிட்டே இருந்தாங்க. அந்த வருகையை குறித்து பிரசங்கம் பண்ண அது இப்போ தெய்வமே ஏசப்பா நாங்கள் உங்கள் வருகையில் எடுத்து கொள்ளப்படணுமே அந்த ஒரு எண்ணம் ஹிருதயத்துக்குள்ளே எப்பொழுதுமே ஓடிட்டே இருக்கும். டக்குனு ஒரு குட்டி ஜெபம் கிடைச்சாலும் ஏசப்பா நாங்கள் இப்போ பரிசுத்தமாக இருக்கணும், இப்போ கோவப்பட்டாங்க கோவப்பட்டுட்டேன் ஏசப்பா, அது மன்னிச்சுக்கோங்கப்பா, இப்படி செஞ்சுட்டேப்பா மன்னிச்சுக்கோப்பா, இது பேசினேப்பா, இது சரியில்லைப்பா மன்னிச்சுக்கோப்பா, இப்படி ஒவ்வொன்றா சொல்லிட்டு சொல்லிட்டு இருந்தேன். அந்த டைம்லேயே வெளியில் வந்து பா உண்மையை நான் எந்திரிச்சு வந்து பார்த்தா எனக்கு ஒன்றுமே தெரியலை, வெ வெறும் வெளிச்சம் மட்டும்தான் இருந்துச்சு. நான் இப்படி பார்த்துட்டே இருக்கேன். ஐயோ ஏசப்பா அப்போ இதுதான் உன்னோட வருகை போல, பிரவீன்ஜி டெல்ஃபி சாமெல்லாம் போயிட்டாங்க, பக்கத்து வீட்டில் எல்லாரும் போயிட்டாங்க, நான் மட்டும் கைவிடப்பட்டுட்டேன்னு சொல்லிட்டு எனக்கு கத்தி விழிக்க யாரையும் கூப்பிடணுமோ, ஃபோன் எடுத்து பிரவீன்ஜி கூப்பிடணும், ஒன்றுமே தெரியலை. பயந்து கிடுக்கிட்டு விரைக்கிற, கை காலெல்லாம் விரைக்கிற. அப்பா நான் கைவிடப்பட்டுட்டேன், இனி இப்போ என்ன லோகத்தில் நடக்க போறேன்னு எனக்கு தெரியலை. பக்கத்து வீட்டுக்காரெல்லாம் போயிட்டாங்க, சர்ச்சில் உள்ளவரும் போயிட்டாங்க, அவர் யாரும் ஃபோன் அடிச்சு எடுக்க மாட்டேங்க, யாருமே தெரியல எனக்கு கண்ணுக்கு. அப்போ எல்லாரும் போயிட்டாங்க. அப்போ நான் தான் கைவிடப்பட்டிருக்கு. இப்போ நல்லா மாட்டிட்டேன் ஏசப்பா. கத்துறமா என்ன செய்யணும்னே தெரியாம இப்படி கண்ணு முழிச்சு பார்த்துட்டு எனக்கு முன்னாடி கொஞ்சம் தூரத்துலேயும் பெரிய பெரிய பள்ளங்கள் தோணும், பெரிய பெரிய பள்ளம் விழுது தரையிலெல்லாம். தள் அது தெரியுது, வீடெல்லாம் இடிஞ்சு அந்த பள்ளத்துக்குள்ளே விழுது. ஐயோ ஏசப்பா, அப்போ உண்மையிலே நீ தான் வந்துட்டு போயிட்டீங்க, நான் இங்கே பூமியில தான் இருக்கிறேன்னு எனக்கு ரொம்ப வேதனையும் பயம் என்னென்னமோ அந்த நேரம் எனக்கு ஒன்று எனக்கு ஒன்றும் சொல்லவே முடியல. அந்த மாதிரி ஒரு ஃபீலிங். பயந்து விரைச்சி கிடுகிடுன்னு அங்கேயே நிற்கிறேன், எங்கேயும் அசையவும் முடியல, ஒன்றுமே முன்னாடியும் தெரியல. அப்போ எல்லாரும் போயிட்டாங்க. பூங்கொடி தங்கச்சி தான் எங்கள் வீட்டுக்கு முன்னாடி இருந்துச்சு அன்னைக்கு. ஆஹா, அப்போ தங்கச்சி எல்லாம் போயிட்டாங்க, நல்லா மாட்டிக்கிட்டேன் இன்னைக்கு சொல்லிட்டு ஐயோன்னு போகிற விரைச்சி கிட்டு கிட்ட விரைச்சிக்கிட்டு பிடிச்சிட்டு, ஏசப்பா என்னை மட்டும் கை விட்டுறாதீங்கப்பா, என்னை கூட எடுத்துக்கோங்கப்பா இந்த ஒரு நிமிஷம் அப்படி வாய் விட்டு சொல்லிட்டோமா, அந்த நொடி பொழுதுல நான் பறந்து மேலே போயிட்டோம். அடுத்த ஒரு ஒயிட் பயங்கரமான ஒரு பிரகாசத்துல டக்குன்னு நொடியில் பறந்து போயிட்டேன். பறந்து போயிட்டோமா. அப்புறம் எந்திரிச்சு நம்பிக்கையே இல்லை, பறந்துட்டோமா இல்லை இங்கே தான் இருக்கும் அது நம்பிக்கை இல்லை. அப்படியே கரண்ட் அடிச்ச ஷாக் அடிச்ச மாதிரி அங்கேயே நின்று കുറേ நேரம் நின்று எனக்கு ஒன்றுமே தெரியவும் மாட்டேங்குது. இப்படி இப்படியே நின்று நின்று കുറേ நேரம் கழிச்சு அந்த இடத்துலயே நின்று குறைச்ச கழிஞ்சா பெல் அடிக்க சவுண்டு கேட்குது. ஆஹா, அப்பா ஏசப்பா வரல, நம்ம இங்கே பூமியில தான் இருக்கு, பிரவீன்ஜி இங்கே தான் இருக்கு. அப்பதான் ஒரு சமாதானமே வந்துடுச்சு. அப்போ நம்ம தேவனோட வருகையை குறித்து போகும் அந்த நம்பிக்கை நமக்கு ஒவ்வொரு நிமிஷம் இருக்கணும். நம்ம ஒவ்வொரு நிமிஷமும் நம்ம தானே பரிசுத்தப்படுத்திக்கிட்டே இருக்கும்போது தீர்ச்சயாയിട്ട് நமக்கு தேவனோட வருகையில் போக முடியும். நம்ம விட்டுட்டு போக மாட்டாங்க தேவன். அவருக்காக வாழும்பொழுது, அவருக்கு பிரியமானது செய்யும் பொழுது, அவருக்கு பிரியமான நீதி நடக்கும் பொழுது தேவன் தீர்ச்சயாയിട്ട് தங்களை எந்த வருகையில் ரகசிய வருகையோ அல்லாத வருகை எந்த வருகையாக இருந்தாலும் சரி தான் தேவன் நம்மளை கூட்டிகிட்டு போவாங்க. அந்த நம்பிக்கை எனக்குள்ள வந்துருச்சு. அடுத்து நான் பார்த்தது அடுத்தது என்ன கேட்டால்.